நடிகர் karthi அதாவது தன்னுடைய படங்கள் வெறுமனே கமர்ஷியலாக வெற்றி படங்களாக மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு நல்ல நல்ல படங்களை தேர்ந்தெடுத்து பண்ணி கொண்டிருப்பவர் தான் karthi. ஆக்சுவலி அவருடைய முதல் படமான பருத்தி வீரர்லேருந்து அதை வந்து பண்ணிட்டாரு. பருத்தி வீரனாகட்டும், ஆயிரத்தில் ஒருவனாகட்டும், நான் மகான் அல்ல, பையா, சிறுத்தை, கொம்பன், மெட்ராஸ், தீரன் அதிகாரம் ஒன்று, கைதி, மெய்யழகன் இப்படி சொல்லிட்டே போகலாம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா அவருக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது தான் sardar அப்படிங்கிற படம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா karthi என்னதான் மிகப்பெரிய வெற்றி படம் கொடுத்திருந்தாலும் கூட ஜப்பான் மாதிரி படங்கள் மூலம் அப்பப்போ சறுக்கிடுவார். ஆனால் அதற்கெல்லாம் சேர்த்து வச்சு தான் ஒரு அட்டகாசமான ஹிட்டை கொடுத்துருவார். அப்படி வந்து அவருக்கு வந்து அந்த 2022 வருடம் அற்புதமான ஆண்டாக அமைஞ்சுது. ஒரு பக்கம் கொம்பன் முத்தையா இயக்கிய viruman படம் ஹிட்டு, ponniyin selvan ஹிட்டு, அதுக்கப்புறம் அதே தீபாவளிக்கு வந்த சர்தாரும் சூப்பர் ஹிட்டு. இப்போ இந்த sardar படம் இரண்டாம் பாகம் உருவாகிட்டு இருக்குது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படம் கார்த்தியோட இதுவரைக்கும் இல்லாத படங்களுக்கு ஏற்பட்ட செலவை விட பல மடங்கு செலவை வந்து வச்சிட்டு இருக்கான். தயாரிப்பாளரும் அதை மனமூந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த sardar 2வோட பட்ஜெட்டு 100 கோடிக்கு மேலே வந்து போகுங்கிறாங்க. இத்தனைக்கும் sardar முதல் பாகம் வெறும் 30 கோடிக்கு மேலே தான் பட்ஜெட்டு. ஆனால் இது வரைக்கும் கார்த்தியோட படங்கள் தீரன் அதிகாரம் ஒன்று, கைதி அப்படின்னு தாறுமாறு ஹிட்டு. கைதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 100 கோடிக்கு மேலே வசூல் பண்ண படம். ஸோ அப்படிப்பட்ட கார்த்திக்கு இப்போ பட்ஜெட்டே 100 கோடி கிடைச்சிருக்கு. sardar 2 அப்படிங்கும்போது பெரிய விஷயம்தான். இந்த படத்தோட முக்கால்வாசி போர்ஷன்ஸ் எல்லாம் சைனால தான் எடுத்துட்டு இருக்காங்களாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் கூட சைனால தான் எடுக்க போகிறாங்களாம். இது வரைக்கும் 100 கோடிக்கு மேலே செலவானாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. படம் தாறுமாறான ஹிட் ஆகும் அப்படின்னு நம்பிக்கையாக இருக்காங்க கார்பரேட் நிறுவனமான B4U அப்படிங்கிற கம்பெனி. ஸோ நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த sardar 2 கார்த்தியோட கேரியர்லேயே மிகப்பெரிய வெற்றி படமாக, பிரம்மாண்டமான வெற்றி படமாக அமையுங்கிறதுல ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோடு இருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். PS Mithran அற்புதமான ஒரு கமர்ஷியல் இயக்குனர், வெற்றி பட இயக்குனர். ஸோ கார்த்திகோட இரண்டாவது முறையாக சேர்ந்ததால் இந்த sardar 2வும் மிகப்பெரிய இமாலய வெற்றி பெறும்னு உறுதியாக நம்பலாம்.